வணக்கம், நான் dr joseph gnanaraj. இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். நண்பர்களே, நம்ம பலருக்கு Gym-க்கு போய் ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் இப்போல்லாம் நியூஸ் பேப்பரை திறந்தாலே திக் திக்கான செய்திகள் வருது. ஓடிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு மயங்கி விழுந்துட்டார். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஸோ பெரிய கேள்வி என்னென்னா, exercise பண்ணுறது உடம்புக்கு நல்லதா, இல்லை அதுவே நமக்கு வில்லனாக மாறுமா? யாருக்கெல்லாம் exercise பண்ணும்போது மரணம் வர்றதுக்கு ரிஸ்க் அதிகம்? வாங்க, பயப்படாமல் இன்னைக்கு சயின்ஸ் படி உண்மையை அலசுவோம். இந்த திடீர் மரணம் exercise பண்ணும்போது வரலாம், இல்லை exercise பண்ணாத போதும் வரலாம். இதயத்தினால் வர்ற திடீர் மரணத்தை சடன் கார்டியாக் டெத்துன்னு சொல்லுவோம். இது எப்படின்னா, ஃபோனில் சார்ஜ் இருக்கும்போதே டக்குன்னு சுவிட்ச் ஆஃப் ஆகிற மாதிரி. இதயத்தினால் வர்ற திடீர் மரணத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான காரணம் heart attack. இப்போது வயது வாரியாக பார்க்கலாம். 35 வயதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக மரபு ரீதியாக அவர்களுக்கு என்ன இருக்கும்னா, அந்த ஹைப்பர்ட்ரோஃபிக் கார்டியோமயோபதி, அதாவது இதய தசைகள் தடிமனாக இருக்கும் ஒரு நோய். இது மரபு ரீதியாக வரும் நோய். இவங்க விகரஸாக exercise பண்ணும்போது, அதாவது அவங்க இதயத்திலிருந்து சரியாக பிளட்டு பம்ப் ஆகாமல் அவங்க இறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி அவங்களுக்கு அரித்மியாஸ், சீரான இதய துடிப்புகள் இல்லாமையும் அவர்களுக்கு மரணம் வர்றதுக்கு சான்ஸ் அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா, இருதயம் சீரில்லாமல் துடிக்கும் நோய்கள். சுருக்கமாக பார்த்தோம்னா, நம்ம இருதயத்தில் உள்ள கரண்ட் சப்ளை கோளாறு உள்ள நோய்கள். புது வண்டி ஆனால் வயரிங் ஃபால்ட் மாதிரி இந்த நோய்கள் இருந்துச்சுனாலும் திடீர் மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா 35 வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போது 35க்கு மேலே உள்ளவர்களுக்கு திடீர் மரணம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இரத்த குழாய்களில் உள்ள அடைப்பு, அதனால் வர்ற heart attack. ஏன் இவங்களுக்கு exercise பண்ணும்போது வருதுன்னு பார்த்தீங்கன்னா, exercise பண்ணும்போது என்னென்னா, நம்ம உடம்புல ஆக்சிஜன் அதிக தேவைப்படும். அதே மாதிரி ஹார்ட்டுக்கும் அதிக ஆக்சிஜன் தேவைப்படும். அப்போது நம்ம exercise பண்ணும்போது நம்ம பிபியும் கூடும், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் அதிகமாக ஆகும். அப்போ தான் என்ன பண்ணணும்னா, இந்த heart அதோட லிமிட்டை தாண்டி கஷ்டப்படும். அப்போ தான் இந்த மாதிரி திடீர் மரணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பொதுவாக அபாய அறிகுறிகள் முன்னாடியே வந்திருக்கலாம். நிறைய பேர் exercise பண்ணும்போது மயங்கி விழுந்திருக்கலாம், இல்லை exercise பண்ணாத போது கூட மயங்கி விழுந்திருக்கலாம். அவங்களுக்கு இந்த வார்னிங்ஸை கொடுத்துருக்காங்க, அவங்க கண்டுக்காமல் விட்டுருப்பாங்க. சிலருக்கு நெஞ்சு வலி அல்லது பாரம் exercise பண்ணும்போது வரும். காரணமே இல்லாமல் மூச்சு வாங்குது, தலை சுத்துதல். மிக முக்கியமானது exercise பண்ணும்போது மயக்கம், ஃபெயிண்டிங். இது சாதாரண விஷயம் அல்ல, இது ஒரு ரெட் அலர்ட். இந்த மாதிரி வந்துச்சுன்னா உடனே நீங்கள் மருத்துவரின் ஆலோசனையை பெற வேண்டும். அப்போது ஜிம்முக்கு டாட்டா பை பை சொல்லிடலாமான்னு நீங்கள் கேட்டால் இல்லை. என்ன பண்ணணும்னா நீங்கள் சேஃபாக exercise பண்ணணும். எப்படின்னா ஸ்டார்ட் ஸ்லோ. எடுத்த உடனே பாகுபலி மாதிரி வெயிட்டை தூக்காதீங்க, மெதுவாக ஆரம்பிங்க. அடுத்து வந்து தண்ணி நிறையா குடிங்க. Exercise பண்ணும்போது டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இதனால் எலக்ட்ரோலைட்ஸ் உங்கள் உடம்புல குறையிறதுனாலையும் சில நேரம் திடீர் மரணங்கள் வரும். அதே மாதிரி வார்னிங் சைன்ஸ், நான் முன்னாடி சொன்ன வார்னிங் சைன்ஸ் ஏதாவது வந்தால், நெஞ்சு வலியோ இல்லை தலை சுத்தலோ இல்லை படபடப்போ மயக்கம் போட்டு விழுகிறதோ, இந்த மாதிரி வார்னிங் சைன்ஸ் இருந்தால் உடனே எக்ஸசைஸை நிறுத்திட்டு மருத்துவரின் ஆலோசனை பெற வேண்டும். இன்னும் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது சின்ன வயசுலேயே இந்த மாதிரி திடீர் மரணம் ஏற்பட்டிருந்தால் நீங்கள் exercise ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கட்டாயம் மருத்துவரின் ஆலோசனையை பெற வேண்டும். ஏன்னா உங்களுக்கும் அது மரபு ரீதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி திடீர்னு ரொம்ப நாளாக சும்மா சோம்பேறியாக இருந்துட்டு திடீர்னு ஒரே நாளில் பயங்கரமாக exercise பண்ணுறாங்களே, அவங்களுக்கும் ஆபத்துகள் அதிகம். முடிவாக சொல்லணும்னா ஜிம்மில் திடீர் மரணங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. புத்திசாலித்தனமாக exercise பண்ணுங்கள். உங்கள் உடம்பு சொல்கிற வார்னிங் சைன்ஸை தயவுசெய்து கவனிங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏன்னா விழிப்புணர்வு இருந்தால் உயிரை காப்பாற்றலாம். இதுவரை என்னோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி.